துணி என்ன தான் மிஸ்டேக் பண்ணிடுச்சு.
எங்க பேசுறதெல்லாம் அப்புறம் தானா?
என்னென்னா வெறும் வெங்காயம் மட்டும், அதில் வெறும் வெங்காயம் மட்டும் அரைச்சி வச்சுருக்கிறாரு நம்ம அண்ணன்.
வெங்காயம். சண்டே தான் வீடியோ பண்ணீங்க இப்பயுமா?
பீகார் ஸ்டைலில் பண்ணுறேன்னு எங்களை முடிச்சு விட்ருவீங்களாண்ணா, இல்லை நல்லா பண்ணிடுவீங்களா? பீகார் ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
அதிகமான வேலை.
இஞ்சி.
இஞ்சி பூண்டுங்களா அது?
ம்
இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சிக்கிறீங்க, சின்ன வெங்காயத்தை மட்டும் தனியாக அரைச்சிக்கிறீங்க. அதில் ஒரு ஏதோ விஷயம் இருக்குதுன்னு சொன்னீங்களா, அது என்ன அது?
இதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும்.
அண்ணா இதெல்லாம் போட்டீங்களா?
அப்படிங்களா?
ம்
இதெல்லாம் போட்டீங்களா?
வாசனை வருது இல்லை?
வாசனை பக்காமா.
ஆ
செம்மையா இருக்குது.
தமிழ்நாட்டிலேருந்து இந்த வாசனைக்கு பீகாருக்கே போயிடலாம் போல இருக்குது, அந்தளவுக்கு வாசனையாக இருக்குதுன்னா.
ம்
செம்மையா இருக்குது வாசனை.
பீகாரில் போய் அண்ணன் என்னத்துக்கு போனான்னு தெரிஞ்சு போச்சுண்ணா, சமைச்சு சமைச்சு சாப்பிட்றது போய்க்கிறாரு.
எதையும் கற்றுக்க முடியாது.
அடுத்து அண்ணன் தக்காளியை மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருந்தார்.
ம்
ஏன் தக்காளி அறுத்து போட்டால் நல்லா இருக்காதா?
சாப்பிடும் போது நல்லா இருக்குது.
இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்.
இதுன்னா சைலம் எல்லா மசாலாலையும் இறங்கும்.
ம்.
வந்தது வந்தது என்ன போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
என்ன
காரமா இருக்க போகுது.
அண்ணா என்னண்ணா அது இவ்வளோ போட்டிருக்கிறீங்க, என்ன பொடி போட்டீங்க?
கொத்தமல்லி.
கொத்தமல்லி,
அடுத்தது மிளகாத்தூளுங்க.
அதுவும் பக்கத்துலேயே தானே இருக்கு.
மிளகாத்தூள் தேடு தேடு, மிளகாத்தூள் எங்கே எங்கே பாரு.
பக்கத்துலேயே தான் இருக்குது.
என்ன சிக்கன் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வினோதமானது ஏதோ இன்னும் சிக்கனே போடலை. எப்போ சிக்கன் போடுறது சாப்பிட்றது?
சிக்கன் இதுக்கு மேலே தான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தோம்.
இது மாதிரிலாம் வாங்கிட்டே வரணுமா? நல்லா பண்ணுறீங்கப்பா நீங்கள்.
ஆ தண்ணி ஊற்றிட்டீங்களா?
ம். இது மிளகாத்தூளாண்ணா?
ம்
ஆ ஆமாண்ணா.
மிளகாத்தூள் தானே?
ஆமாம்.
கலரே கையில் வேலை செய்யணும்.
மிளகா பொடியும் போடுறீங்க அள்ளி அள்ளி.
முடிஞ்சு போட ஒன்று சொல்லுங்க.
அப்ப நான் எடுக்கல சாமி.
மிளகா பொடி மிளகா.
அந்த மாதிரிலாம் இருக்காது. நான் வேணாம், சாப்பிட்டு பாரு, நான் இருக்குது.
நீங்களும் வரீங்களா சாப்பிட்டு பார்க்குறதுக்கு? என்னடா நீங்கள் சிக்கன் குழம்பு வைக்கிறேன்ட்டு இன்னும் சிக்கனே போடல அப்படிங்கிறீங்களா?
ஏன்னா
ம்
தமிழ்நாடு மெத்தட் இப்படி பார்த்தா அண்ணன் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுறதாப்ப சிக்கனை போட்டு வணக்கிட்டு மீதி பொடியெல்லாம் லாஸ்ட்டாக போட்டு நம்ம பண்ணுவோம்.
சிக்கனை போட்டு வணக்கிட்டுனா இது என்ன பீகார்ல எப்படி வித்தியாசமா இருக்கு?
பீகார் ஸ்டைல்லாம் வித்தியாசமாக செய்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசமா நான் பீகார் இருக்கிறதுக்கும் இல்லை அதுக்குள்ளே வேறு ஏதாவது இது இருக்கா என்னன்னு தெரியலையே.
ம் அவ்வளோதான். வேறெல்லாம் இல்லை.
என்னடா சிக்கன் பண்ணுறேன்னு சொல்லி சட்னி ஆட்டி வச்சுக்கிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? இதாங்க கிரேவி, சிக்கன் கிரேவி. இப்போ சிக்கனை போட போகிறாரு.
ம்
அது இப்போ போகிறாரா கொஞ்சம் நேரம் கழித்து போகிறாரான்னு தெரில, நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஆ
நம்ம வாங்கி வச்சிருந்த ஒரு பதினஞ்சு கிலோ சிக்கனை போட்டுட்டோம்.
ம்
என்னது பதினஞ்சு கிலோவா? ஏன்னா பதினஞ்சு பீஸ் தான் இருக்க மாட்டேங்குது, பதினஞ்சு கிலோன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன் கேஜி சிக்கன் தான், ஒரு கிலோ தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். போட்ட உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட ரெடி ஆகிக்கலாம்
ம்
ஆ பச்சை பச்சையா இருக்கும், வேக விடுங்க.
அப்படிங்கிறீங்க. பச்சையாக இருக்குமா? பீகார் ஸ்டைலில் பச்சையாக சாப்பிட்ணுன்னா பீகார் ஸ்டைல் எல்லாமே வித்தியாசம் பண்ணும்போது இதையும் வித்தியாசமாக பண்ணால் தான் தெரியும் பீகார் ஸ்டைலில்.
இப்பதான் டேஸ்ட் வராது.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஏன்னா கறி வணக்காமே போட்டுக்கிறீங்க கறியை
என்ன இது சாப்பிட்டு
நீங்கள் பாருங்கண்ணா, கறி வணக்கணும் வணங்கலாம் அதெல்லாம் இல்லை, நீங்கள் நம்ம ஸ்டைல் பாருங்கள்,
நல்லா இருக்குதா? அதான் வயசு.
நல்லா இருக்குதா?
என்னமோ என்னமோ பண்ண போறானுங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாரு.
நாக்குக்கு இதமாகவும்
ஏதோ செய்யறீங்க.
என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க.
விடுண்ணா, பார்க்குறவங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா சரி வாங்க.
ஆ
எப்படின்னா
ம்
பாருங்க பாருங்க, நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க பீகார் ஸ்டைல் சமையலை.
அந்த தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் எப்படி குடிப்பீங்க?
இந்த தண்ணி இருக்குதுண்ணா.
குடிக்கிறது இருக்காது. நிறையா இருக்குதா? சரி சரி. அங்கேயே வெளியே கூட பற்ற வை, பற்ற வச்சு அந்த அடுப்பில் வை அப்படின்ட்டு.
காரானா இருக்கும், அது எனக்கு தெரியும்.
காரெல்லாம் இல்லை, நான் தெரியும், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். எப்படி இது இன்னும் வெந்தோட்டி இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம், நல்லா இருக்குது.
பாருங்க, தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமே ரெண்டு பேரும் டேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கேமராமேன் நான் ஒருத்தர் இருக்கிறேன்ப்பா, என்னங்க கொஞ்சம் டேஸ்ட் கொடுப்பீங்களா இல்லை?
இந்தாங்க.
இருங்க இருங்க, நானும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் ம்
பார்த்து சுற்றுற போது ஆ ஒரு விதமான டேஸ்ட் இருக்குது. பீகார் ஸ்டைல் கூட நல்லா தான் இருக்கும் போல இருக்குது.
ஃபைனல் தான் தெரியும், ஃபைனல்.
ஃபைனல் டச்சில் பாதி எண்ட்லேயே நம்ம பார்த்துட்டோம்.
இல்லை, ஏன்னா
இன்னும் எண்டில் லாஸ்ட் எண்டுக்கு போகும்போது தான் தெரியும். அண்ணா வேறு தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றிட்டே இருக்கிறாரு. அண்ணா போது, நான் தண்ணி பஞ்சம் வந்துருச்சுன்னா தமிழ்நாட்டில்.
உங்கள் பேச்சால தான்
வேணாண்ணா, இதே போதும். நான்
ஓகே அண்ணா இப்போ ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் மூடி வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிருக்கு.
அரை மணி நேரம் கூட இல்லை. இது
ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் ஒன்று போட வந்துட்டார். இந்த சிக்கன் மசாலா ஒன்று வாங்கிட்டு வந்தார்.
லாஸ்ட்டாக தான் போடணும்.
லாஸ்ட்டாக தான் போடணுமாண்ணா?
ம் குழம்பு இறக்குற போது தான் போடணும்.
ஏற்கனவே நிறையா போட்டு வச்சுருக்கிறாரு. இதை வேறு இன்னும் ஃபுல்லாக போடுவோங்கிறாரு. அது குழம்பு இறக்கி தான் போடுவாராம். அது சுமல் அடிக்காது, பச்சை வாசம் அடிக்காதுங்களா?
அது வாசனை கமகமன்னு அடிக்கும்.
வாசனை கம கமன்னு அடிக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன தெரிகிறது அங்கே? ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த வாசனை கேட்டு கூட பல நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீலு. இது எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் அண்ணன் தடுமாறிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் வச்சிருங்கண்ணே.
வச்சிடலாம்.
நான் இந்த வீடியோலாம் நம்ம வெளியே வச்சு எடுத்திருந்தா இன்னும் கிளாரிட்டி நல்லா இருந்திருக்கும் போல இருக்குதுண்ணா.
ம்
உள்ளே வைக்கும்போதே இந்த மாதிரி இருக்குதுன்னா வீட்டுக்குள்ளே, வெளியே நம்ம பட்ட பகலில் வெட்ட வெளிச்சத்தில் எடுத்திருந்தா இன்னும் சூப்பராக இருக்குமே.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கணும்.
திரும்ப மூடி வைக்கிறீங்களா?
ம்
சரி மூடி வைங்க. ஓப்பன் பண்ண போகிறோம். நல்லா கொதி எடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹா, நல்ல வாசனை. மறுபடியும் டேஸ்ட் பண்ணுறாரு அண்ணன். என்னண்ணா காரம் உப்புலாம் எப்படி இருக்குது?
டேஸ்ட்டு பண்ணிக்கணும். எல்லாம் கரெக்டாகுது.
ம்
உப்பு தான் கொஞ்சம் போடணும்.
ஓகே போட்டுருவோம்.
பேசாமல் நீங்கள் என்னென்ன பண்ணணும்னா ஒரு ஹோட்டல் கடை ஓப்பன் பண்ணிடலாம். உண்மையிலுமே வருமானம் வந்துடும்.
ம்
நாமளும் அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம்.
ப பட்டற வேலையை ஆரம்பிச்சு
இங்கே பாருங்க, அண்ணன் சிக்கன் பவுட்ரு சிக்கன் பொடி போட ஆரம்பிச்சிட்டாரு.
பட் பட்டற வேலையை செஞ்சுனா இருக்கிற கடன் பிரச்சனைலாம்
ம்
ஆமாம், யார் செய்கிறாங்கிறது அங்கே அப்படியே ஃபுல் வீடியோவோட எடுக்க மாட்டீங்களா?
வேணாம் வேணாம்.
அண்ணன் தான் முகத்தை காட்ட மாட்டேன், என் முகத்தை நீங்களாம் பார்க்க மாட்டீங்க, நான் ஒரு பெரிய லெஜெண்ட்டு, நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க, நான் தலைமறைவாயிட்டேங்கிறார் அண்ணன்.
முகம் முக்கியம் இல்லை, குழம்பு தான் முக்கியம்.
ம், கரெக்டாக சொன்னீங்க பாருங்க பாயிண்ட்டு.
இப்போ பாரு சாப்பிட்டு அண்ணன் கத்துறது நல்லா இருக்குண்ணா.
கொடுங்க, நானும் ஒரு டேஸ்ட் பண்ணுறேன்.
அட்டடா, எல்லோரும் டேஸ்ட் பண்ணுறேங்கிறாங்க.
அவ்வளோதான், அடுப்பு மேலே வெந்துட்டு இருக்கும்போதே ஆளுக்கு நாலு பீஸாக எடுத்து தின்ற வேண்டியதுதான்.
ம்
என்னண்ணா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா இல்லை அப்பாங்கிறீங்களே?
சுட்டு பிடிச்சி
சுட்டு வச்சா டேஸ்ட் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, வழியிலையும் அந்த டேஸ்ட் நல்லா இருக்குதுங்கிறீங்க.
என்ன வலிக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா இருந்தா சொல்ல.
ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். நாட்டு கொத்தமல்லி இலை.
ம்
இது குழம்போட இந்த கொத்தமல்லி போட்ட வாசனை இன்னும் நல்லா வருது போல இருக்குதுண்ணா.
சூப்பர்.
சூப்பர்.
சூப்பர். பாருங்க எப்படி நல்லா சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு.
ம்
ம்,
ஒரு பீஸ் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. வெந்து வெந்துருச்சா இல்லை
சாப்பிட்டுக்கலாண்ணா. நம்ம வெளியே போய் உட்காந்து சாப்பிட போகிறோம். வெட்ட வெளியில் இன்னும் நல்லா வெளிச்சமாக பார்த்துடலாம்.
வெந்துருச்சா வேகலன்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே, அது இது மாதிரி போட மாட்டேங்குதுண்ணா, ஆஃப் பண்ணிட்டுமா?
சூடாகுது அப்பா, பயங்கர சூடுண்ணா.
ம்
புரோட்டா, சிக்கன் குழம்பு, சாப்பாடு,
சாப்பாடு பிரமாதம்.
பிரமாதம், பிரம்மாண்டம்.
ம் சாப்பிடுங்க.
இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்ட போகிறோம். நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம்.
சும்மா நான். ஆஹா, காரம் பயங்கரமாக இருக்குது.
ஆஹா, காரமாக இருக்கா?
ஆமாம், ஏன்னா பச்சை மிளகா எடுத்து வச்சு போடவே இல்லை.
இப்போ அப்படியே நம்ம வேலைக்கு வந்துடுவோம்.
போட்டாச்சா?
மிளகா அங்கே அப்படியே இருக்குதே அதில்.
அது இல்லாத வேற மிளகா போட்டோம்.
ஓ சரி சரி.
வேறு மிளகா போட்டோம், அந்த மிளகா போட்டு இன்னைக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல நம்மளை.
சுடுதுண்ணா, சூடு ஆற மாட்டேங்குது.
நல்லா இருக்குது. புரோட்டாவும் கடையில் என்ன வச்சிருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட போகிறோம் நம்ம.
அம்மா தண்ணி கொண்டோம்மா.
அதான் வச்சுக்கிறேன்.
எடுத்துட்டியா?